வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஃபொகாஷியான்னு சொல்லக்கூடிய இத்தாலியன் ஃப்ளாட் பிரெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். பீஸா டோ, அது வந்து ஒரு 2 கப் மைதா மாவில் செஞ்ச பீஸா டோ. பீஸா டோ எப்படி செய்கிறதுன்ற ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது போக ஒரு 1.5 கப் துருவின சீஸ் தேவைப்படும். நான் இன்னைக்கு மொசரலா சீஸும் செடார் சீஸும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். சன்ரைட் டொமேட்டோஸ் இன் ஆயில்னு கிடைக்கும். அதாவது காஞ்ச தக்காளி நல்லா எண்ணெயில் ஊற வச்சு வச்சுருப்பாங்க, அதில் ஒரு ஜார். வாசனைக்கு கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் காஞ்ச பேசில், ஃப்ரெஷ் பேசில் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணலாம். முதல்ல ஒரு 10 இன்ச் பீஸா ட்ரேல ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து அதை வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அந்த ட்ரேயை க்ரீஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒர்க் டாப்பில் கொஞ்சம் மைதா மாவு தூவிட்டு நம்ம வச்சிருந்த பீஸா டோ இருக்குது இல்லையா, அது நல்லா பொங்கி கரெக்டாக பக்குவத்தில் இருக்குது. இதை வந்து கடைசியாக ஒரு 2 நிமிஷம் நல்லா நான் தேய்ச்சிக்க போகிறேன். கொஞ்சம் அந்த பபிள்ஸ்லாம் ஃப்ரீ ஆகி அது நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நான் 2 ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்க போகிறேன். சம அளவாக 2 பங்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்றை தனியாக எடுத்து வச்சிருங்க. முதல்ல வச்சுட்டு ஒன்றை மட்டும் நம்ம முதல்ல விரிச்சிக்க போகிறோம். ஒரு 10 இன்ச் சுத்தளவுக்கு நம்ம அந்த ஒரு 10 இன்ச் சுத்தளவு ட்ரே எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, பீஸா ட்ரே, அதில் வைக்கிற மாதிரி அந்த சைஸுக்கு இதை நல்லா சர்க்கிளாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இதை வந்து அந்த ட்ரேல மாற்றிருங்க. மாற்றிட்டு ஸ்டஃபிங்கை வைங்க. நான் வந்து மறந்துட்டேன், இதுலேயே பண்ணுறேன். அதுக்கப்புறம் எனக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால நீங்கள் முதல்ல ட்ரேல வச்சுட்டு இருந்த சீஸில் பாதியை இப்படி பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த சன்ரை டொமேட்டோஸை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பக்கத்தில் அடுக்கிக்கோங்க. அடுக்கி முடிச்சிட்டு அந்த ஊறிட்டு இருந்த எண்ணெய் இருக்கும் இல்லையா அந்த ஜாரில், அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு அந்த ட்ரை டொமேட்டோஸ் பீசஸ் மேலே மட்டும் படுற மாதிரி அப்படி மேலாப்பில் தெளிச்சிக்க போகிறேன். அந்த மாவுலேயோ சீஸ்லேயோ படாத மாதிரி அந்த டொமேட்டோஸில் மட்டும் படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா பேக் பண்ணும்போது ரொம்ப வெளியே கொட்ட சான்ஸ் இருக்குது. இந்த எண்ணெய் சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கு தான் இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூளும் காஞ்ச பேசில் லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் பேசில் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா அதை அடுக்கி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் இந்த ஃபில்லிங் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இந்த ஃபில்லிங் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வேற பெப்பரோனியோ இல்லைன்னா சிக்கனோ இல்லைன்னா வெஜிடேரியன்னா கொடமிளகாயோ வெங்காயமோ எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் இந்த ஸ்டஃபிங் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஸ்டஃபிங் உங்களுக்கு விருப்பமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது லேயர் மாவையும் அதே மாதிரி விரிச்சிட்டு அந்த சன்ரை டொமேட்டோஸ்க்கு மேலே மிச்ச பாதி சீஸையும் வச்சுட்டேன். அதுக்கு மேலே மிச்ச மாவையும் தேய்ச்சி இந்த மாதிரி வச்சு சைடில் நல்லா சீல் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை நல்லா இழுத்து விட்டு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ப்ரஷ் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே கூட பண்ணலாம். பண்ணிட்டு கூட கொஞ்சம் காஞ்ச பேசில் லீவ்ஸ் தூரேன்.
தூவி இதை வந்து ஒரு 200லேருந்து 220 டிகிரிஸ்க்கு நல்லா ஹை எவ்வளோ வைக்க முடியுமோ உங்கள் ஓவனில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சு எடுக்கணும். இதில் மேலாப்பில் கொஞ்சம் கல் உப்பு 2-3 பரல் நல்லா நசுக்கி அதையும் தூவிருக்கேன். தூவி இதை இப்போ நான் அவனில் வைக்கிறேன். ஒரு 15-20 நிமிஷம் இல்லைன்னா மேலே நல்லா இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்த உடனே எடுத்தீங்கன்னா ஸ்டஃப்டு ஃபொகாஷியா இல்லைன்னா ஸ்டஃப்ட் இத்தாலியன் ஃப்ளாட் பிரெட் தயார். இது ஒரு பீஸா கட்டர் வச்சு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டஃபிங் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு டைப். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஃபில்லிங் உள்ளே வச்சுக்கலாம். நல்லா அருமையான ஸ்டஃப்ட் இத்தாலியன் ஃப்ளாட் பிரெட் தயார். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி ட்ரை பண்ணுங்க. இது நார்மல் பீஸாக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.